நான் கட்சியில இணைந்த பிறகு நீங்க பங்கேற்கிற முதல் கூட்டம், இந்த பிரம்மாண்டம் எப்படி இருக்கு?
அதாவது ஒரு தொண்டர்களுக்கும் தலைவருக்கும் ஒரு கனெக்ட் இருக்குன்னுவாங்கல்ல, தொண்டர்களுக்கும் தலைவருக்கும் ஒரு கனெக்ட் எப்படின்னு வரும்னா, அது ஒரு எமோஷ்னலாக ஒரு தலைவராக ஒரு தொண்டர்களும் மக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக பார்க்கிறோம் முதலாவதாக. அடுத்தது தலைவருக்கு தொண்டர்கள் மீதும் மக்கள் மீதும் கொண்ட பற்று நம்பிக்கை இருக்குல்ல, அது அடுத்ததாக வேற லெவலில். அது ரெண்டும் பார்த்து பிரமிச்ச ஒரு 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 நொடி, ஒரு மேடை இது. ஏன்னா ஒவ்வொரு இடத்திலும் அவர் மக்களை பற்றி சிந்திக்கிறனால தான் இந்த முடிவை, அதாவது கட்சியை ஆரம்பிக்கணும், கட்சியை ஆரம்பித்து நான் மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அந்த இதனால தான் இன்னைக்கு ஒரு வருஷம் கடந்த பிறகும் மிகவும் உற்சாகமாக என் தொண்டர்கள் வந்திருக்காங்க. அடுத்த ஒரு வருடம் வெற்றி பயணமாக இருக்குன்ற நம்பிக்கை கொடுத்த கண்டிப்பாக ஒரு இந்த இந்த மேடையாக இருக்கும்.
இந்த வியூக வகுப்பாளர் PrashantKishor இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சிகளும் மேடையில உட்கார வச்சு அழகு பார்த்த மாதிரி தெரியல. ஆனா VIJAY அவர்கள் தனக்கு சரிசமா உட்கார அழகு பார்த்தாருன்னா இது என்ன, இது அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு கட்சியின் தலைவராக இங்கே வந்திருக்கிறார். அவர் தான் சொன்னார், அவர் ஒரு கட்சியோட தலைவர், அவர் வியூக வகுப்பாளராக இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி 4 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டார். ஒரு கட்சியோடைய தலைவராக வந்திருக்கிறார். நண்பராக சகோதரராக எங்களுடைய தலைவரை பார்க்க வந்திருக்கிறார், வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறார், அவரால் ஆன ஒரு உதவிகளை இந்த தேர்தலுக்கு செய்ய வந்திருக்கிறார். அவ்வளோதான் அதோடைய பணி. அவர் ஒரு கட்சி தலைவராக வரும் பொழுது அவர் ஸ்பெஷல் கெஸ்டாக ஒரு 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 சிறப்பு விருந்தினராக அவருக்கு தேவையான ஒரு இது கொடுக்கப்படும், அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது தன்னுடைய சொந்த மாநிலத்திலே ஜெயிக்க முடியாத ஒரு நபர் அவர் என்ன வியூகம் வகுத்து கொடுத்து ஜெயிக்க போகிறார் என்று திமுக விமர்சனம் வைக்கிறாங்களே.
இல்லை, திமுகவுக்கு தெரியும் 2019க்கு அப்புறம் அவங்க வந்து யாருடைய தயவால் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காங்கன்னு. இதே இதில் நம்ம வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தலில் பார்த்துருப்போம், 2021 தேர்தலில் பார்த்துருப்போம். தேர்தல் முடிகிற கவுண்டிங் அப்போ இப்போ இருக்கிற சிஎம் வந்து பிரசாந்த் கிஷோரோட அவருடைய ரூமில் உட்காந்து தான் அந்த கவுண்டிங்கே பார்த்துட்டு இருந்தார். யார் கவுண்டிங் ரிசல்ட்டே பிரசாந்த் கிஷோரோட தான் ஷேர் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தார். ஒவ்வொரு நொடியும் அவருடைய ஆலோசனையை கேட்டு இன்னைக்கு முதலமைச்சராகி இந்த ஆட்சி கட்டில் வந்தவங்களுக்கு அவருடைய தகுதி என்னன்னு தெரியும். இதை பற்றி என்ன, இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற தளபதி மேல உள்ள பயத்துல இந்த விமர்சனம், இதெல்லாம் தள்ளி போட்டுட்டு நம்ம வேலையை பார்ப்போம், அவ்வளவுதான்.
குறிப்பா அதிமுக இருந்து இங்க வந்திருக்கீங்க, அதிமுக நிர்வாகிகள் தவெக வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது என்னுடைய பணியா இல்லை, அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட ஒரு விருப்பம், அது என்னுடைய பணியா இல்லை. நான் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு சிறப்பான ஒரு பணிக்காக என்னால் முடிந்தவரை சிறப்பாக பணியாற்றி தளபதியை கொண்டு போய் ஆட்சி கட்டில் அமர்த்துறதா என்னோட முக்கிய பங்காக இருக்கும். அது என்னால் அனைத்து விதத்திலும் உயிரை கொடுத்து கூட வேலை பார்ப்போம்.
ஓகே, நன்றி நன்றி, thank you.
நன்றி.